ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மேசத்தில் குரு பகவான் இருந்து கொண்டு மிகச்சிறப்பான வகையில துலாமில் இருக்கக்கூடிய சந்திரனை பார்க்குது நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து 7 குடனை இணைந்து காணப்படுவதும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. இன்றைய தினம் 5 குடையனும் 9 குடையனும் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள், வெற்றிகரமான செய்திகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கிறது. அதை சிறப்பாக நீங்கள் வந்து அனுபவிக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெற்றி செய்திகள் இன்னைக்கு வீடு வந்து சேரும். அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு கெத்து கொடுங்க. உங்களுக்கான பாராட்டுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க. அதனால எந்த விதமான உதவிகளும் உங்க நண்பர்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் தகுந்த நேரத்தில் உங்க நண்பர்கள் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களது உடல்ல இருக்கக்கூடிய சோர்வுகள், அசதிகள் எல்லாம் மறையக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் விடாப்பிடியா முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு செயல்படுவீங்க. ஸோ எந்த ஒரு காரியத்தையும் வந்து நீங்க இழுபறியாக இருந்தாலும் சரி, அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பீங்க. அந்த மாதிரியான நல்ல ஒரு மன உறுதி இன்னைக்கு உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க குழந்தைகள்லாம் என்ன யோசிக்கிறாங்க, குழந்தைகளுக்கு என்ன உணர்வு இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. அதனால உங்களுக்கு குழந்தைகளுடனான நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உடம்புல சின்ன சின்ன அசதிகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நீங்க நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இன்றைய தினம் நெருக்கடியான சில பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான நல்ல ஆலோசனைகள் வந்து சேருங்க. அதனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் வியாபார ரீதியாக நீங்கள் போட்டிகளை சமாளித்து சிறப்பாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இன்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வருமானம் வந்து எதிர்பார்த்தபடியே வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. எனவே வியாபார ரீதியாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அலர்ட்டா இருக்கணுங்க. உங்க வேலைகளில் நீங்க கவனமாக இருக்கிறது போல உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுலையும் இங்க கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீடித்த நோய்கள் ஏதாவது உங்க உடம்புல இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நோய்கள்லாம் இப்போ நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நோய்கள் நீங்கக்கூடிய நல்ல நிவாரணம் பெறக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் சில பேர் வந்து உங்ககிட்ட உதவி கேட்கறாங்க, நிதி உதவி கேட்கறாங்க அப்படின்னா நீங்க வந்து அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து தான் நீங்க வந்து உதவி செய்யறதை பத்தி யோசிக்கணுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று சேரும்போது நீங்க தான் வந்து முக்கியமான நபராக அங்கே கருதப்படுவீங்க. ஸோ நீங்க ஒரு மையப்புள்ளியாக இருந்து குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் வந்து சில முக்கியமான நிகழ்வுகளை டிஸ்கஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்க நண்பர்களே. நீங்கள் வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் உங்க குடும்பத்துல இன்னைக்கு பெறுவீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுடைய காதல் சக்தி இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீங்க. வலிமையான காதல் உணர்வை உங்க காதலர்கிட்ட இன்னைக்கு பெறறதுனால நீடித்த ஆறு போல தொடர்ந்து பல வருடங்கள் பல ஜென்மங்களுக்கு உங்க காதல் நீடிக்குங்கிற மாதிரியான நல்ல ஒரு பாண்டிங் உங்க காதல் வாழ்க்கை இன்னைக்கு ஏற்படுங்க. காதல் உறுதி பெறக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளில் நீங்க கோவப்படக்கூடாதுங்க. முன்கோபத்தை தவிர்த்து விட்டு தான் வேலை செய்யணும். மேலும் அவசரம் காட்டக்கூடாதுங்க. உங்க வேலையில வந்து நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்களுடைய தேவைகளையும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டால் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் உண்டுங்க. குறிப்பாக மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாத மாதிரி மற்றவங்க தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியங்க. அதன் மூலமாக உங்கள் அலுவலக பணிகள் இன்னும் அழகாக மாறுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்து ஓய்ந்து போயிருக்கும். அந்த பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அதனால உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் சின்ன சின்ன மோதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அது பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுத்தி தராது. நீங்கள் வந்து உங்கள் காதலரை அல்லது உங்கள் வாழ்க்கை துணையை வந்து பெரிய ஒரு தேவதை போல உணரக்கூடிய தருணங்கள் இன்றைய தினம் இருக்கிறது. அதனால இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. அதை நீங்க சந்தோஷமாக அனுபவிப்பீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உடலில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே தீருங்க. மேலும் பணப்பிரச்சனைகள் தீர்வதற்கான ஆலோசனைகளும் வந்து சேரும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேருங்க. வெற்றிகரமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதனால கொஞ்சம் நீங்கள் அலர்ட்டாக விழிப்புணர்வாக வேலை செய்தீங்க அப்படின்னா, மற்றவங்க தேவைகளையும் கருத்தில் கொண்டு நீங்கள் வேலை செய்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக அழகான வெற்றிகரமான ஒரு நாளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். நல்ல பாராட்டுகளும் நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுக்கான நல்ல ஒரு கெத்தை வந்து கூட்டிக் கொள்ள முடியுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயலாற்றுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தினால் அதிர்ஷ்ட நிறமாக அமைதுங்க. மேலும் நம்பர் 8 லக்கியஸ்ட் நம்பராக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் வந்து முடிச்சே ஆகணுங்கிற ஒரு மன உறுதியோட விடாப்பிடியாக நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு இருக்குங்க நண்பர்களே. உங்கள் வீட்டு குழந்தைகளுடைய உணர்வுகள் என்னங்கிறத புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல மன வலிமையும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. உங்கள் காரியங்களில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், மேலும் நல்ல ஒரு மன உறுதி இன்னைக்கு கண்டிப்பாக வெளிப்படும். இன்றைய தினம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு உடம்புல சின்ன சின்ன அசதிகள் ஏற்பட்டாலும் அதை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. அது எல்லாமே நீங்கிவிடும். உங்களுக்கான நெருக்கடியான சில பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கும் வந்து நல்ல உடல் அசதிகள் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். உத்தியோக பணிகளில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. மற்றவங்க தேவைகளும் கருத்தில் கொண்டு செயல்படுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் அலர்ட்டாக நீங்கள் வேலை செய்யணுங்க. சுற்றி என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வழக்கமான பணிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளுங்க உங்களுக்கு. அனுசரித்து போங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.